இன்று 2/7/8/2024 மக்களுடன் முதல்வர் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவு பயனாளிகளுக்கு வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் நல்லாசியுடன் kallakurichi தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் VSC MLA. Rishivandiyam சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கராபுரம் வடக்கு ஒன்றியத்தை சேர்ந்த புதுப்பட்டு, ரங்கப்பனூர், எல்.என். பட்டி, ராவத்தநல்லூர் ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுக்கு சங்கராபுரம் வடக்கு ஒன்றியம் நடைபெற்ற ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வர் கலைஞரின் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவு பயனாளிகளுக்கு வழங்கினாரெனும் மகத்தான திட்ட முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை பெற்று அந்த மனுக்களின் மீது உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி பொதுமக்களிடம் அரசின் பல்வேறு சாதனைகளை எடுத்துரைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய கழகச் செயலார் அசோக்குமார், ஒன்றிய துணை பெருந்தலைவர் அஞ்சலை கோவிந்தராஜ், மாவட்ட கவுன்சிலர் அஸ்வினி செந்தில்குமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சித்ராதாஸ், அர்ச்சனா காமராஜன், ஷீலா ராஜேந்திரன், சரண்யா கதிரவன், ஒன்றிய கவுன்சிலர்கள் சுப்பிரமணியன், ரீனா சரவணன், பீர்முகமது, பரிமளா பிரபு, மாவட்ட நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், சார்பணிகள், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், கழக உடன் பிறப்புகள் கலந்து கொண்டார்கள். kallakurichi மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
எண்ணிக்கை, மதிப்பீடு, கணக்கெடுங்க. மூன்றாண்டு காலத்தில் செய்திருக்கின்ற பணியின் அளவீடு, மதிப்பீடு, எண்ணிக்கை கணக்கெடுங்க. அந்த 10 ஆண்டு கால சேவையை இந்த மூன்றாண்டு கால பணிகள் தோற்கடிக்கணும்னா நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும். ஒரு ஊர்ல அதிமுக நேரடியாக எங்கிட்ட இல்ல, எங்க தலைவர் வந்து கணக்கெடுங்க, கவுன்சிலர் கேளுங்க, மாவட்ட கவுன்சிலர் கேளுங்க, இதெல்லாம் எங்கிட்டே வாங்க. இல்ல நீங்க சொல்றதுக்கு நானே வரேன். புதுப்பட்டுல வாங்க. இந்த 3 வருஷத்துல என்னென்ன வேலை செஞ்சிருக்கோம், 10 வருஷத்துல நீங்க என்னென்ன வேலை செஞ்சிருக்கோம், தகவல் கடந்த 10 வருஷத்துல நீங்க என்னென்ன வேலை செஞ்சிருக்கீங்க, நாங்க என்ன வேலை செஞ்சிருக்கோம்? இப்படி அனைத்து கிராமத்திலும் கடந்த 10 ஆண்டு காலத்தில் செய்த பணிகளை விட 200 மடங்கு கடந்த 3 ஆண்டு காலத்தில் திராவிட மாடல் அரசாங்கம் செய்திருக்கிறது. ஏற்கனவே வீடு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆளை பார்த்து, அவங்க கட்சிக்காரனை பார்த்து, இல்ல 50,000, 40,000, 30,000 பணம் கொடுக்குறவங்களை பார்த்து அவங்க ரெண்டு கணக்கு கொடுக்கும், மூணாவதா கட்டிக்க அப்படின்னு கொடுப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இங்க உட்கார்ந்து அதிகாரமே இல்லை. முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றார்? சட்டத்திற்கு உட்பட்டு நான் சொல்லியிருக்கின்ற அந்த விதிகளின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யுங்கள் என்கின்றார். இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம். ஆகவே எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வந்தடையும் என்பதுதான் திராவிட மாடல் அரசாங்கம். அப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு உங்களுடைய தொடர்ந்து ஆதரவளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற திருவண்ணாமலை kallakurichi சாலையில் வந்து சற்று ஏறத்தாழ 150 கோடி ரூபாய் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இந்த ஆண்டு 80 கோடி ரூபாய் மேலும் அதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 4 வழி சாலை திருவண்ணாமலை kallakurichi எந்த காலத்திலேயாவது நடக்குமா? நினைச்சு பார்க்கவே முடியாது. அதற்கு காரணம் திராவிட மாடல் முதலமைச்சர் நம் அண்ணன் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இங்கே நம்ம மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர். நம்ம ஆட்சி, நம்ம முதலமைச்சர், நம்ம அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், இது எல்லாமே ஒரு கோர் அமைப்பா இருக்கிறதுனாலதான் இந்த திட்டம் இங்கே வந்திருக்குது. அது இந்த சாலையாக இருந்தாலும், மாடாம்பட்டி சாலையாக இருந்தாலும், அல்லது வேப்பூர் kallakurichi சாலையாக இருந்தாலும், நீங்கள் எந்த சாலையை எடுத்துக்கொண்டாலும் இன்று 4 வழி சாலையாக இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் அந்த ரோடெல்லாம் போடப்படுகிறது என்றால் இது வேண்டும். ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் எனக்கு அப்பப்போ இருக்கும். என்னவென்று கேட்டால், எப்பவாவது ஒரு காலத்தில் ஆட்சி மாற்றம் இன்னும் 10 வருடங்களுக்கு எப்பவாவது ஒரு காலத்தில் வந்தா நாங்க செஞ்சிருக்கிற ரோடெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கே இந்த ஆட்சியாளர் வர முடியாது. ஏன்னா அவ்வளவு திட்டங்களை திராவிட மாடல் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில் இங்கே இருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதினா ஒரு எம்எல்ஏவா இருக்கிறது ஈஸி, எம்பியா இருக்கிறது ஈஸி, அமைச்சரா இருக்கிறது ஈஸி. ஆனால் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக, ஒரு ஒன்றிய குழு உறுப்பினராக இருப்பது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னு கேட்டா எல்லா மனசுலையும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், எல்லா மனதிலும் ஒரு ஒரு தேவைகள் இருக்கும், எல்லா மனதிலும் ஒரு கோரிக்கைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் அவர்களால் நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டால் அவர்களுக்கு என்று விதிமுறைகள், சட்டங்கள் இருக்கிறது. ஆக நீங்க சொல்றதெல்லாம் என் காதுல வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்க உட்கார்ந்து தலைவர்கள் என்னை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பஞ்சு நிறைய மனு தூக்கிட்டு வருவாங்க. லைட் எரியல, சிமெண்ட் ரோடு போடணும், தண்ணி பிரச்சனை, இந்த ரோடு போடணும், டிரைனேஜ் போடணும் என்று அடுக்கடுக்காக கோரிக்கைகளை வந்து வைத்துக் கொண்டேதான் இருப்பாங்க.
ஹலோ.
ஆனால் அரசாங்கம் அதில் எதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ மண்டபத்தில்.
மற்ற பிரச்சனைகளையும் 100க்கு 100% கண்டிப்பாக முழுமையாக தீர்க்கப்படும்.
ஆ இல்லை, மண்டபத்தில், கல்யாண மண்டபத்தில். ஆ.
உங்களுடைய மேலான ஆதரவை இந்த மனுவை இங்க மேடையில் வந்து கொடுக்கறதுனால எந்த யூஸும் இல்லை. மனு வாங்குறதுக்கு அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. எந்த துறைன்னு பார்த்து அந்த துறையில போய் மனுவை கொடுத்துட்டு ஒரு ரெசிப்ட் தருவாங்க, அக்னாலஜ்மெண்ட்.
அந்த ரசீதை நீ வாங்கிட்டு போனீங்கன்னா நீ கொடுத்த மனு வேலை நடக்கும். நீ அதெல்லாம் மனு அப்படி போட்டுட்டு அந்த மேல போன மேல போயிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலை நடக்காது. ஆகவே ஒவ்வொருவராக சென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து அந்த மனுவை கொடுத்து அதற்கான அக்னாலஜ்மெண்டை பெற்று சென்று நீங்கள் கொடுக்கின்ற மனு 100க்கு 100% நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.